மீன ராசி நபர்களுக்கு இந்த வார பலன், இந்த வார கணக்கில் கிட்டத்தட்ட 5ஆம் இடத்த அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய மீன ராசியின் மனதிற்கேற்ப சில நல்ல விஷயங்களை செய்யக்கூடிய சந்திரன். சந்திரன் வந்து மனசுக்கான காரணம் கிரகம். மனசுக்கான மனதின் உள்ளே ஏற்படக்கூடிய எண்ண அலைகளுக்கு ஏற்ப நம்மளை வந்து செயல்பட வைக்கக்கூடிய கிரகம். அப்போ மீன ராசிக்கு ஒரு சில ஆசைகள், விருப்பங்கள், கொஞ்சம் லேசியாக இருக்கிறது, கொஞ்சம் உருப்படுறதுக்கான வழி, இந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயத்தில் அவங்களுடைய செயல்பாடுகள் இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரியான செயல்பாடுகள் இருக்கும்பொழுது மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த விஷயத்தை வந்து மேக்சிமம் வெளிப்படுத்த மாட்டாங்க. அதனை நோக்கி பயணிச்சுக்கிட்டே இருப்பாங்க. தனக்கான நேரம் வரும்பொழுது நான் என்ன நினைச்சேன் அப்படின்னு வெளி உலகத்துக்கு தெரியப்படுத்துவாங்க. தெரியப்படுத்தி அதுக்கப்புறம் ஜெயிச்சதை வந்து ஷேர் பண்ணிப்பாங்க. தன்னுடைய ஆசையை பூர்த்தியான பிற்பாடு அதை அடைஞ்ச பயணத்தை பற்றி நினச்சி பார்ப்பாங்க. வெற்றியை வந்து மகிழ்ச்சியை வந்து 4 பேர்கிட்ட கொண்டாடிடுவாங்க. ஸோ இதுதான் மேக்சிமம் இப்படி தான் இருக்கும் மீனராசி நபர்களுடைய எண்ண அலைகள். இதுக்கு பூர்த்தி செய்யக்கூடிய வகையில் சந்திரன் அமையும். அது நல்ல நிலைமைக்கு வரும்போது சந்திரன் அந்த விஷயத்தெல்லாம் பூர்த்தி பண்ணி கொடுக்கும். இப்போ பௌர்ணமி அமைப்பில் கிட்டத்தட்ட லாப இடம், அதாவது பங்கமற்ற அமைப்பில், நல்லா புரிஞ்சுங்க, பங்கமற்ற அமைப்பு உள்ள மீனராசிக்கு தற்சமய சூழ்நிலையில் ஒரு லாப இடம், அதற்கு அடுத்ததாக ஒரு ஜீவனஸ்தானம், இந்த மாதிரி அமைப்புகள்லாம் சந்திரனுடைய பயண அமைப்புகள் இருக்குது. அதான் பயண அமைப்புனா நகர்வு, சந்திரனுடைய நகர்வு ஒரு நன்மையை அளிக்கக்கூடிய வகையில் இருக்குது. வார ஆரம்பத்தில் உங்களுடைய லைஃப்பில் வாழ்வாதாரத்தை சம்மந்தப்பட்டு சில விஷயத்த இப்போதைக்கு இந்த நேரத்தில் சில விஷயத்த நம்ம செஞ்சால் சௌகரியமாக இருக்கும் அப்படிங்கிறத மையப்படுத்தின சில விஷயங்கள் மூவ் ஆகும். அதே வார இறுதி பகுதி வரும்பொழுது அதற்கான வெற்றி, அதற்கான லாபம், அதுக்கான ப்ராஃபிட்டு கிடைக்கக்கூடியது. ஸோ வார ஆரம்பத்தில் ஒரு உழைப்பு கடுமையாக ஒரு அமைப்பில் இருக்கும். போராட்டத்தோட சில உழைப்பு இந்த வார ஆரம்பத்தில் இருக்கும். அதே வார கடைசியில் வரும்போது அதற்கான ப்ராஃபிட் என்ன செஞ்சீங்களோ அதுக்கான ப்ராஃபிட்டு நிச்சயமாக நல்ல விதமாக எதிர்பார்க்கக்கூடிய ஒரு வகையில் இந்த வாரம் அமையப்போகுது. பௌர்ணமி யோகம் அமைகிறதுனால நிச்சயமாக அனைத்து வயது நேர அமைப்புகளுக்கும் மீனராசிக்கு அவரவர் கேட்டகரியில் கொஞ்சம் தன்னம்பிக்கை கூடக்கூடிய, இல்லை எடுத்துக்கிட்ட பொறுப்புகளை ஜெயிக்கக்கூடிய, சம்பள வேலையில் இருக்கக்கூடியவங்களும் சரி தான், இல்லை தொழில் பண்ணுறவங்களும் சரி தான், எந்த அமைப்புகளில் இருந்தாலும் ஒரு திடமான ஒரு வாரமாக மீனராசிக்கு இந்த வாரம் ஆகஸ்ட் மாதத்தில் முதல் வாரம் நல்ல விதமான வாரமாக மாறப்போகுது, அமையப்போகுது. சில நபர்களுக்கு வெற்றிக்கனி கொஞ்சம் கைமேல் பலனாகவே கிடைக்க ஆரம்பிக்கும்.